அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வாரத்தில் எந்தெந்த கிழமைகளில் என்ன பொருட்களை வாங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும், இந்த அற்புதமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முழுமையாக கேட்டு முழு நம்பிக்கையோடு இந்த ஆடியோவை பின்பற்றுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். அன்பானவர்களே, உங்களிடம் பேசாதவர்களை பற்றியும் உங்களை மதிக்காதவர்கள் பற்றியும் நினைப்பதை விட்டுவிடுங்கள். அவர்களை பற்றியே சதா நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு உங்களை மதிப்பவர்களையும் உங்களிடம் அன்பாக பேசுபவர்களையும் நினைத்து சந்தோஷப்படுங்கள். இதனால் தேவையில்லாத மன அழுத்தங்கள் நீங்கும். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு விதமான சக்தியோடு இருக்கும். அன்பானவர்களே, ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்ஷ்ட பொருட்கள் இருக்குது. அதை தான் உங்களோட இப்போ நான் பேச போகிறேன். இந்த பொருட்களை அந்தந்த கிழமையில் நீங்கள் உங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு கொஞ்சமாக வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரணும். அது எந்த நேரத்தில் வேணால் வாங்குங்க. ஆனால் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் வாங்கலாம். அது மதியம் வாங்கினாலும் சரி, காலையில் வாங்கினாலும் சரி, மாலை வாங்கினாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க யாராவது ஒருவர் போய் வாங்கிட்டு வரணும். மற்றவர்களை போய், அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களையோ மற்றவர்களையோ வாங்கிட்டு வர சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவர் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சரி, இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னால் என்ன? அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னா உங்கள் குடும்பத்திற்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய, விரய செலவுகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சொல்கிறோம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பலவிதமான துன்பங்களுக்கு காரணமாகுது. அந்த பணம் பற்றாக்குறைனாலும் துன்பம் தான், பணம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் துன்பம்தான். மொத்தத்தில் இப்போ பணங்கிறது இன்றியமையாத விஷயமா இருக்குது. எனவே இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றும். பொருளாதாரம் முன்னேறினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடும். திங்கட்கிழமை திங்கட்கிழமை உங்கள் வீட்டிற்கு தேவையான அரிசி வாங்குங்கள். திங்கட்கிழமை வெள்ளி பொருட்கள் வாங்கினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். அதை போல வீட்டிற்கு தேவையான பழங்கள் திங்கட்கிழமை வாங்கினீங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று சொன்னாலே மங்கள வாரம் என்று அழைப்பார்கள். செவ்வாய்க்கிழமையில உங்கள் வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்கினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை செவ்வாய்க்கிழமை வாங்கினால் அற்புதமாக இருக்கும். சமையலுக்கு தேவையான துவரம்பருப்பு செவ்வாய்க்கிழமை வாங்கினால் நல்லதே நடக்கும். அடுத்ததாக புதன்கிழமை. புதன்கிழமையில உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி சம்பந்தமான பொருட்களை வாங்கினால் நல்லது. அதை போல நவதானியங்கள் அன்று வாங்குவது மிக மிக சிறப்பு. பச்சை பயிறு அன்று வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்ததாக வியாழக்கிழமை. வியாழக்கிழமை சுண்டல் வகைகள், கடலை வகைகள் வாங்குவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இனிப்பு பொருட்களை வாங்குவது, குறிப்பாக வெல்லம் அன்று வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மொச்சை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். அழகு சாதன பொருட்கள், வீட்டில் இருக்கவங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் அன்னைக்கு வாங்கினீங்கன்னா நல்லது. உப்பு, சமையலுக்கு தேவையான உப்பு அன்னைக்கு வாங்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு புத்தகங்கள், அது எந்த விதமான புத்தகமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் உங்களுக்காக இருக்கட்டும், புத்தகங்கள் அன்னைக்கு வாங்குறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அடுத்ததாக சனிக்கிழமை. இரும்பு சம்பந்தமான பொருட்களை சனிக்கிழமை வாங்கினால் யோகம் ஏற்படும். அதை போல உங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படக்கூடிய எண்ணெய் மற்றும் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய விளக்கேற்றும் எண்ணெய்களை நீங்கள் சனிக்கிழமை வாங்குவது உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்களை வாங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானியத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டிற்கு தேவையான மூலிகை செடிகள், அதாவது வீட்டுக்கு உள்ளே வைக்க வெளியே வைக்க செடிகளை ஞாயிற்றுக்கிழமை போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, இது உங்களுக்கு ஒரு ஆலோசனை. ஆன்மீக ரீதியாக உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட இது ஒரு வழிகாட்டியாக இருக்கும் நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தொடர்ந்து நம்ம சொல்ல போகிறோம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற mahashivratri அன்று சுமார் ஆயிரம் சிவபக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தருக்காவது உங்கள் குடும்பம் சார்பாக நீங்கள் உணவு தரும் பங்களிப்பை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது.
mahashivratri நன்னால சிவபக்தனுக்கு உணவு தருவது மகா புண்ணியத்தை சேர்க்கும். எனவே உங்களால் முடிந்த நிதி உதவியை செலுத்தி எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. உங்களுக்காக அன்று சிவபூஜை செய்து மிக சிறப்பாக இந்த அன்னதானத்தை செய்கின்றோம். மாசி mahashivratri அற்புதமான நாள். எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைய வேண்டும் என்றாலும் அதற்குண்டான கட்டணம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.